கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஜனவரி 26, 2025. நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் வந்து, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும். ஆதியாகமம் 15:1 நம்ம தியானிக்க போறோம். ஆதியாகமம் 15:1-7 வரைக்குமே நம்ம தியானிக்கலாம். இந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் வந்து லோத்தை காப்பாத்திட்டு வந்ததுக்கப்புறம் மெல்கிசேதேக்கிட்ட இருந்து அப்பமும் ரசமும் வாங்கினதுக்கப்புறம் தேவன் வந்து ஆபிரகாமுக்கு தரிசனமாறார். தரிசனமான உடனே என்ன சொல்றாருன்னா, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன். என்ன பயம் இல்லையா ஆபிரகாமுக்கு? என்ன பயம் இல்லை? அவர் என்ன பண்றாரு, 5 ராஜாக்களை மேற்கொண்டு லோத்தை காப்பாற்றிட்டு வர்றார். இவ்வளோ ஒரு தைரியமான மனுஷன், தனக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னு உடனே அவருக்கு ஒரு பயம் வந்துடுது இல்லை. அதுக்காக தான் தேவன் தரிசனம் வர்றார். அவர் தேற்றுறதுக்காக, நீ பயப்படாத ஆபிரகாம், நான் உன் கூட இருக்கேன், நான் உனக்கு கேடகமா இருக்கேன், நான் உனக்கு ஒரு பிள்ளை செல்வத்தை கொடுப்பேன், நீ பயப்படாத. வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா 7வது வசனம் 15:7 பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார். நானே இல்ல, நான் தான் உன்னை கூப்பிட்டேன், நீ என்னை தேர்ந்தெடுக்கல, நான் உன்னை கூப்பிட்டேன். அதனால வந்து நான் வந்து உனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நான் வந்து உனக்கு கொடுப்பேன், நீ பயப்படாத, நீ பயப்படாதன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் வந்து ஆபிரகாமுக்கு வந்து தேவன் ஒரு தைரியத்தை கொடுத்துட்டே வர்றார். ஏன்னா நம்ம முன்னாடி வசனத்திலேயே பார்த்தோம்னா 5வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். நமக்கு ஒரு கஷ்டம், நமக்கு ஒரு கவலை, நமக்கு ஒரு இல்லாம, நமக்கு ஒரு நெருக்கம், இது எல்லாத்துலயுமே வந்து தேவன் நம்ம கூட இருக்கிறார் இல்லையா? தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார். நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன், பயப்படாதங்கிறார். நிறைய நேரத்துல வந்து நம்ம எதை குறித்து பயப்படுறோம் இல்லையா? நாளைய குறித்து பயம் இல்லையா? நாளைக்கு என்ன நடக்குமோ, இல்லை நம்மளால வந்து பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியுமா, நம்மளால வந்து நம்மளுடைய ஃபியூச்சருக்கு தேவையான பண வசதி இருக்குமா, நம்ம வேலை நிரந்தரமா இருக்குமா, இல்லைன்னா நம்ம மனுஷர்கள் குறித்து இந்த மனுஷன் என்ன பண்ணிடுவானோ, இல்லை எங்கள் குடும்பத்தை ஏதாவது பண்ணிடுவாங்களா, இல்லை சூழ்நிலைகள், இல்லை நம்ம வாழ்க்கையில நடக்கிற சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது நம்ம இதை விட்டு மீளவே முடியாதுன்னு சொல்லி நம்ம கலங்கி நிற்கிற நேரத்துல, இல்லைன்னா வந்து நிறைய நேரத்துல வந்து பிசாசு இல்லை, பிசாசை கண்டா எல்லாத்துக்கும் பயம் இல்லை, அவன் ஏதாவது பண்ணிடுவானோ, பில்லி சூனியம் என் மேல வச்சிருவாங்களோ, அது குறித்து பயம். சில பேருக்கு வந்து சரீர நிலைகள் இல்லை, உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இல்லை சின்னதா ஒரு காய்ச்சல் வந்தாலே பயம், ஐயோ ஏதாவது ஆயிருமோ, இல்லை வைரல் காய்ச்சல் வந்தா பயம் இல்லையா, எதை குறித்தாலும் இல்லையா, ஒரு சின்ன பரு வந்தா கூட ஓ இது கேன்சரா மாறிடுமோ, இந்த மாதிரி பயங்கள் வந்து சாத்தான் போடுற விதை. இது எல்லாத்தையும் எதனால நம்மளால மேற்கொள்ள முடியும்னா, நம்ம யாரை சார்ந்திருக்கிறோம்னா நம்ம வந்து நம்மளே சார்ந்திருக்கோம். நம்மளுடைய பலன், நம்முடைய திறமை, நம்முடைய ஞானம், நம்முடைய திட்டம், நம்ம புத்திசாலித்தனம், இது எல்லாத்தையும் வச்சு நமக்கு வர சூழ்நிலைகள், நமக்கு வர பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்மளால மீண்டு வெளியே வர முடியும்னு சொல்லி நம்ம நம்ம மேலேயே வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கையினாலதான் நம்ம வந்து கண்டினியூஸா நம்ம பயப்பட்டுட்டே இருக்கோம். ஆனா நம்ம நம்பிக்கை யார் மேல இருக்கணும்னா தேவன் மேல இருக்கணும். ஏன்னா தேவன் வந்து சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்லாவற்றையும் மாற்ற வல்லவரா இருக்காரு இல்லையா? ஆபிரகாமுக்கு 100 வயசுல குழந்தை பிறக்குதுங்க இல்லையா? அவர் சரீரம் செத்து போச்சு இல்ல, அவர் சரீரம் செத்த நிலைமையில ஆபிரகாமுக்கு குழந்தை பிறகு. அதுதான் தேவன் இல்லையா? தேவன் சூழ்நிலைகளுக்குள்ள வரவே மாட்டார். உங்க சூழ்நிலைகள் வந்து ஜீரோ, எதுவுமே இல்லை, ஆபிரகாமோட சரீரம் செத்து போச்சு, சாராளோட கர்ப்பம் செத்து போச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல தேவன் ஈசாக்கு கொடுக்க வல்லவரா இருக்கார். நம்மளுடைய விசுவாசம் யார் மேல இருக்கு? மனுஷர் மேல இருக்கா, இல்ல தேவன் மேல இருக்கா? இல்ல இயேசு கிறிஸ்து நம்ம பார்க்கணும் இல்லையா? இயேசு கிறிஸ்து நம்ம ஏதாவது ஒரு இடத்துல பயந்து நீங்க பார்த்திருக்கீங்களா? எங்க போனாலும் அவர் போற இடத்துல என்ன பண்றாங்க? கல் எடுத்து அடிக்கிறாங்க இல்ல? அவர் நன்மை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். கல் எடுத்து அடிக்க போறாங்க, மலையிலிருந்து தள்ளி விட போறாங்க, எல்லாத்துலயும் தேவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? காத்து கொண்டே இருக்கார். ஆனா எந்த இடத்துலயுமே இயேசு கிறிஸ்து பயப்பட்டதா போடவே இல்லை. ஏன்னா தேவன் அவருடைய சித்தத்தின்படி நடந்துட்டே இருக்கார். இயேசு கிறிஸ்து தன்னை அனுப்பின பிதாவின் சித்தத்தின்படி நடக்கிறதுனால எனக்கு எல்லாமே வந்து நல்லதுதாங்க நடக்கும். அவர் சித்தத்தின்படி நடக்கும்போது எனக்கு என்னென்ன நடக்குதோ எல்லாமே வந்து நன்மையானதா நடக்குங்கிற அந்த ஒரு விசுவாசம் இருந்தனால இயேசு கிறிஸ்து எங்கேயுமே பயப்படவே இல்லை. இல்ல யாரை குறித்தும் அவர் பயப்படவே இல்லை. அவர் நாளை குறித்தும் பயப்படல. நான் யாராவது ஒருத்தர் புதுசா நான் பார்க்க போறேன், அவர்கிட்ட நான் என்ன பேசணும்னு சொல்லி அது கூட பயம் கிடையாது. எல்லாமே தேவன் அவருக்கு சொல்லிட்டார். அதிகாலையில எந்திரிச்சு தேவன் அவர் தேடுறார். அன்னைக்கு தேவை என்னவோ அதை எல்லாத்தையும் தேவன் அவர்கிட்ட சொல்லிட்டார். இல்ல நம்மளும் வந்து நம்முடைய பாரத்தை நமக்கு என்ன தேவையோ அதை முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்? விசுவாசத்தோட தேவனிடத்துல சொல்லுவோம். தேவன் நமக்கு எல்லாத்தையும் செய்ய வல்லவரா இருக்கார். நம்மளுடைய ஒரே ஒரு வேலை நம்ம தேவனோடு சார்ந்து இருக்கிறது மட்டும்தான். நம்ம சுயபலத்துல சாயாம தேவன் மேல சார்ந்திருந்து அவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற வல்லவரா இருக்கிற அந்த ஒரு விசுவாசம் இருந்தா தேவன் எல்லாத்தையும் மாற்ற வல்லவரா இருக்கார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.